முல்லைப்பாட்டு நப்பூதனார் நப்பூதனார் முல்லை முல்லைன்னா என்ன கிணறு, கிணத்துல பூதம் இருக்கும். பூதனார். இயற்கைச் சூழல் நமக்கு இனிய உணர்வுகளை தூண்டுகிறது. தமிழர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வைக் கொண்டிருந்தனர். மழைக்காலத்தில் அவர்கள் வாழ்வை எதிர்கொள்கிற இயல்பு இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தன பதிவு செய்யப்பட்டிருந்தன. அவர்களின் மழையின் சீற்றம், இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை சங்க இலக்கியம் படம் பிடித்துக் காட்டுகிறது காட்டுகிறது. நனந்தலை உலகம் மழை நேமியோடு வலம்புரி சங்கு பொறித்த பொறித்த மழை பொறித்த மழை பனிக்கடல் பனிக்கடல் வருகி இரும்புயல் பொழிந்த சிறுபன் சிறுபொன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கு போய் யாழ் இசை இன வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலரி தூஉய் கைதொழுது பெருமதி பெண்டிர் விதிசிறு சிறுதாம்பு தொடுத்த சிறுதாம்பு தொடுத்த பசலை உரிதுயர் ஆலமரம் நோக்கி ஆயமகள் அடும்சுவல் அசைத்து கையம் கைய கொடுங்கோல் கோவல் பின்னின்று பின்னின்று உயர்தர இன்னுள் வருபர் தாயர் என்போ நன்னெறி நன்மொழி கேட்டன்மம். அடி. நப்பூதனார் நப்பூதனார் ஆசிரியர். முல்லைப்பாட்டு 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 பொருள் பொருள் நனந் நனந்த உலகம் அகன்ற உலகம். நேமி சக்கரம் கோடு மழை கொடுஞ்செலவு விரைவாகச் செல்லுதல் நறுவி நறுமணமுடைய மலர் தூஉய் தூவி விரிச்சை நற்சொல் சுவல் சுவல்னா தோல். தோல் அடுத்து மூதூர் பண்புத்தொகை. மூதூர் பண்புத்தொகை உரிதுயர் வினைத்தொகை கைதொழுது மூன்றாம் வேற்றுமைத்தொகை தடக்கை உரிச்சொல் தொடர். பொறித்த பொறி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ பொறித்த. ஏதேனும் ஒரு செயல் நன்றாகவோ நன்றாக முடியுமா முடியாதா என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தைத் தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லைக் கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லைக் கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீமையில் தீமையில் முடியும் என்று கொள்வார்கள். பாட பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முதற்பொருள் கருப்பொருள். முதற்பொருள் நிலம் பொழுது. முதற்பொருள்னா நிலம் பொழுது. நிலம் காடும் காடு சார்ந்த இடமும். பொழுது பெரும்பொழுது சிறுபொழுது. பெரும்பொழுது கார்காலம் ஆவணி புரட்டாசி. இது முதற்பொழுது. கார்காலம் ஆவணி புரட்டாசி. பனிக்காலம் ஐப்பசி கார்த்திகை. முன்பனி மார்கழி தை. பின்பனி மாசி பங்குனி. இளவேனில் சித்திரை வைகாசி முடிவினில். அணி அடி. சிறுபொழுது மாலை. கருப்பொருள் நீர் நீர் குறுஞ் குறுஞ்சுனை நீர் காட்டாறு. குறுஞ்சுனைனா ஊற்று நீர் மாதிரி. குறுஞ்சுனை காட்டாறு. காட்டில் என்ன காட்டாறு தான், அவ்வளோதான். கருப்பொருள் மரம். கொன்றை மாயா குருந்தம். கொன்றை மரம் காயா காய் காய்ச்சி குறுந்தொகை தழுது. கொன்றை காயா காய்ச்சி குறுந்தொகை தழுது. பூ. முல்லை பிடவம் தோன்றி பூ. முல்லை பிடவம் தோன்றி பூ. முல்லைப்பூ முல்லைப்பூ காட்டில் பூ தோன்றி தான் பிடவம் பிடவம் காட்டில் என்ன இருக்கும்? சிங்கம் இருக்கும். சிங்கத்து கழுத்தில் இருக்கும் பிடவம் இருக்கும். அப்போ பிடரி. உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். காத்திருத்தல் காட்டுக்கு போனால் காத்திருந்து தான் வர முடியும். மற்றபடி வர முடியாது. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. இது நூற்றி மூணு நூற்றி மூணு அடிகளை கொண்டது. இப்பாடலில் பதிமூணு டு பதினேழு அடிகளை கொண்டது இடம்பெற்றுள்ளன. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டாகும். இதை படைத்தவர் காவிரி பூம்பட்டினம் குறவநாயனார் மகனார் அப்பூதனார்.